சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னையிலிருந்து கொரிந்தியர் அதிகாரத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நான் இப்போ ரீசெண்டாக கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியரை வந்து வாசிட்டுருக்கேன். ரொம்ப அருமையான ஆழமான சத்தியங்கள் அநேக இருக்கிறத ரொம்ப நிதானமாக வாசிக்கும் போது கர்த்தர் கற்றுக் கொடுத்தார். நான் வந்து ஒரு பைபிள் டீச்சரோ இல்லை பைபிளில் ரொம்ப ஞானம் மிக்கவளோ கிடையாது. ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் சொல்லிக்கிறேனே, நான் வந்து உங்களை போல இல்லை சிலரை போல வளர்ந்து வருகிற, இப்போதான் பைபிளில் கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருகிற ஒரு விசுவாசி. அதனால நான் படிக்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததையும் இந்த இந்த கொரிந்தியர் அதிகாரத்தை வாசிக்கும் போது எனக்குள்ள தேவன் கொடுத்த வெளிப்பாடுகளையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு பைபிள் ஸ்டடிலாம் கிடையாது. இது ஜஸ்ட்டு ஒரு ஒரு விசுவாசியா ஒரு வேதத்தை வாசிக்கும் போது நம்ம எப்படி எப்படிலாம் வந்து கர்த்தர் நமக்கு காட்டுகிறார் அப்படிங்கிற ஒரு சின்ன அவுட்லைன் தான். இப்போ அந்த கொரிந்தியர் அதிகாரத்தை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் கர்த்தர் நடத்துகிறபடி. ஆஹ் பவுல் வந்து இந்த கொரிந்தியரை ஆஹ் கொரிந்தியர் சபைக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். பவுல் வந்து எந்த ஒரு காரியத்தையும் சும்மா பண்றவரே கிடையாது. அவர் ஒரு கடிதம் எழுதுறாருன்னா அதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த சபைக்கு பவுல் வந்து லெட்டர் எழுதுறதுக்கு கூட ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா, இந்த சபைக்குள்ள நிறைய பிரிவினைகள் இருந்தது, நிறைய தர்க்கங்கள் இருந்தது, இந்த வேதத்தை குறித்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருந்தது, ஒழுக்கக்கேடு இருந்தது, சிலை வழிபாடுகளை குறித்த காரியங்கள் இருந்தது. இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றதுக்காகத்தான் பவுல் வந்து இந்த கொரிந்தியன் சபைக்கு லெட்டர் எழுதுறார். பொதுவாக அவர் நாலு லெட்டர் எழுதுனதாகவும் ரெண்டு லெட்டர் கண்டுபிடிக்கப்படலை, இந்த கொரிந்தியர் ஒன்று ரெண்டு கொரிந்தியர் இந்த ரெண்டு லெட்டர்ஸ் தான் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்ட்டு வேத குறிப்புகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா இது வந்து பவுலும் பவுலும் அவரோட சேர்ந்து சொஸ்தேனோ ஃபர்ஸ்ட் வசனத்துல இருக்கு, தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலன் ஆகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும் சகோதரனாகிய சொஸ்தேவும், ஆஹ் இது வந்து கொரிந்து பட்டணத்துல இருக்கிறவங்களுக்காக இதை வந்து எழுதுறாங்க. இதை ஏன் யாருக்கெல்லாம் எழுதுறாங்கன்னா, ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டவங்களுக்காகவும் இன்னும் ரட்சிக்கப்பட போகிறவர்களுக்காகவும் சேர்த்து எழுதுறாங்க. உடனே அவர் வந்து வெல்கமிங் welcome address மாதிரி ஒரு இன்ட்ரோ வந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் கொடுக்குறாரு. ஆனா அந்த ஒன்பதாவது வசனத்துக்குள்ளேயே நிறைய காரியங்களை நமக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாரு. ஐந்தாவது வசனம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாய் எல்லா உபதேசத்திலும் எல்லா அறிவிலும் மற்ற எல்லாவற்றிலும் சம்பூரணமாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறபடியால். அப்போ அவங்களுக்கு வந்து உபதேசமா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், மற்ற எல்லா காரியத்திலுமே ரொம்ப ஃபுல்ஃபில்டான ஒரு சபைன்னா ஆஹ் வந்து இந்த கொரிந்து சபை தான். அதாவது வரங்கள், ரொம்ப தேவனுக்குள்ள பக்தி, அந்த அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு இல்லை. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆவியானவரை பத்தியா எனக்கு தெரியுமே, ஆவியானவரை பத்தி, இயேசு கிறிஸ்துவை பத்தியா எனக்கு தெரியுமே, பிதாவை பத்தியா எனக்கு தெரியுமே, இப்படி ஞானம், வேத ஞானம், அதாவது கர்த்தருக்கு அடுத்த ஞானத்துல குறைவற்றவர்களாக காணப்பட்டவர்கள் யாருன்னா இந்த கொரிந்தை சேர்ந்தவர்கள். அது மாதிரி கர்த்தருக்கு அடுத்த எல்லா உபதேசங்களிலும் அவங்க வந்து நல்ல தேறினவர்களாக காணப்பட்டவங்க. இதை ஏன் அட்ரஸ் பண்றாரு? என்ன நிறைய காரியங்களை சொல்லியிருக்கலாம், ஏன் இதை அட்ரஸ் பண்றாருன்னா பிரச்சனையே இங்கதான். இந்த ஞானத்தை வைத்து கொண்டு ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு. ஆனா அதனால அதை அதை வந்து ஒரு லெட்டரை ஆரம்பிக்கும் போது அவர் அழகா ஆரம்பிக்கிறாரு. அப்போ நான் உங்களுக்கு கர்த்தர் இவ்வளவு ஞானத்தை கொடுத்ததுக்காக நான் வந்து சந்தோஷப்படுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஏழாவது வசனம் பார்த்தீங்கன்னா, அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள். அப்போ வரங்கள்லையும் குறைவில்லை, ஆஹ் தேவ வார்த்தைகள்லையும் குறைவில்லை, ஆஹ் அதை அறிந்து கொள்ளுகிற ஞானத்திலும் குறைவில்லை. அப்போ கொரிந்து சபை எப்படிப்பட்ட சபையா இருந்ததுன்னா சம்பூரணமான சபையாக காணப்பட்டது. ஆனா எட்டாவது வசனத்துல அவர் சொல்றாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, இவ்வளவு ஞானம் நிறைந்தவர்களாக இருந்த போதிலும், நீங்க எந்த வரத்திலும் குறைவில்லாதவர்களாக இருந்த போதிலும் உங்ககிட்ட குற்றம் சாட்டப்படக்கூடிய நிறைய குவாலிட்டிஸ் இருக்கு. இப்போ நீங்க வந்து ஓகே, ஆனா கடைசி வரைக்கும் கர்த்தர் வெளிப்படுகிற நாள் வரைக்கும் நீங்க இதை காத்துக்கொள்ள முடியுமா? நீங்க குற்றம் சாட்டப்படாதவங்களாக இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் பத்தாவது வசனத்துலதான் என்ன ப்ராப்ளம்ங்கிறத மெல்லமா ஸ்டார்ட் பண்றாரு. சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்கவும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்கிறேன். அப்போ இதுல ப்ராப்ளத்தை ஓபன் பண்ணிட்டார். என்ன சொல்றாருன்னா, ஒரே காரியத்தை தான் நீங்க வந்து பேசணும். அப்போ அவங்க அவங்களுக்கு வசனத்தை குறிச்சு நிறைய காரியங்கள், கர்த்தரை குறிச்சு நிறைய காரியங்கள் தெரிஞ்சிருந்தாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியத்துல பிரிவினை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆஹ் அது என்ன மாதிரி பிரிவினைங்கெல்லாம் தொடர்ந்து வாசிக்கும் போதுதான் வந்து தெரியும். ஆஹ் நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை தான் பேசணும். அப்ப நிறைய தர்க்கங்கள், நிறைய பிரிவினைகள் ஆஹ் பேச்சு வழக்குல, அதாவது ஒரு காரியத்தை வெளிப்படுத்துவதில் கொரிந்து சபையில இருக்குன்னு நம்ம பாக்குறோம். பிரிவினை, ஏக மனதும் ஏக யோசனையும், ஒன் ஒன்னஸ், ஒரு மனம், ஒரு மனம் அந்த சபையில இல்லை. ஆஹ் பேச்சு, அதாவது கர்த்தரை குறித்த காரியங்கள்ல ஒரே காரியத்தையும் அவங்க பேசல, ஒரே மனதும் அவங்களுக்குள்ள இல்லை. ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர் பொருந்தி இருக்க வேண்டும் என்று நான் வந்து உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் அட்ரஸ் பண்ற இஷ்யூ வந்து ஒன்னஸ் இல்ல, ஒரே மாதிரியான பேச்சு இல்லை அவங்களுக்குள்ள. ஏனெனில் சகோதரரே, உங்களுக்குள்ளே வாக்குவாதங்கள் உண்டு என்றும் குலே குலோவேயாளின் வீட்டாரால் உங்களை குறித்து எனக்கு அறிவிக்கப்பட்டது. அப்ப இந்த சர்ச்சில் இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்குங்கிறத பவுலுக்கு அறிவிச்சது யார் அப்படின்னா குலேவேயாள் குலோவேயாள் அப்படிங்கிற ஒருத்தங்க வீட்டுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட இஷ்யூ இங்க போய்கிட்டு இருக்குங்கிறது அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த குலோவேயாள் யாரு அப்படிங்கிற டீட்டெயில்லாம் இந்த அதிகாரத்திலேயோ இல்லை பின்னாடியோ கொடுக்கப்படலை. பட் அவங்க வந்து இந்த சர்ச்சில், இந்த சபையில இல்லை இந்த கொரிந்து சபையில ஒரு பெரிய அங்கத்தினராக இருந்திருப்பாங்க போல. அவங்க தான் பவுலுக்கு வந்து இந்த இஷ்யூவை வந்து அட்ரஸ் பண்றாங்க. அப்போ பன்னெண்டாவது வசனத்துல ப்ராப்ளத்தை சொல்லிடுறாரு. உங்களில் சிலர் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும், நான் கேபாவை சேர்ந்தவன் என்றும், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நான் இப்படி சொல்றேன். அப்போ நான் ஏன் இப்படி சொல்றேன், ஏன் உங்களுக்குள்ள ஒரே பேச்சு இல்லை, ஒரே மாதிரியான தாட் இல்லைன்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தன் சொல்றான் நான் பவுலை சேர்ந்தவன். இந்த ப இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது, இந்த ஒரு வசனத்தை வாசிக்கும் போது நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனை எனக்கு தேவன் வந்து உணர்த்தினார். நான் ஆர்சி கிறிஸ்டின், நான் வந்து பெந்தேகோஸ்தே சபை, நான் சிஎஸ்ஐ, நான் வந்து லுத்ரன், நான் மெத்தடிஸ்ட், இப்படின்ட்டு நம்மளுக்குள்ள என்ன இருக்குன்னா, நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் பவுலை சேர்ந்தவன், நான் கேபாவை சேர்ந்தவன்னு எப்படி அந்த கொரிந்து சபையில ஒவ்வொருத்தரும் ஆஹ் தங்களை வழி நடத்துறவர்களை குறித்து அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை இருந்ததோ அதே போல பிரிவினை இப்பொழுது நமக்குள்ளேயும் இருக்கு. அப்போ அந்த கொரிந்து பட்டணத்துக்கு எழுதின லெட்டர் இப்ப இருக்கிற கிறிஸ்டின் என்விரான்மெண்ட்டுக்கு ரொம்ப ஏத்த ஒரு லெட்டரா இருக்கு. அப்போ அந்த பிரிவினை ஏன் வந்தது, எப்படி வந்ததுங்கிறத அடுத்த வசனத்துல சொல்றாரு பாருங்க. கிறிஸ்து பிரிந்து இருக்கிறாரா? பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், பவுலின் நாமத்தினாலேயே ஞானஸ்தானம் பெற்றீர்கள். அப்போ பவுலை சேர்ந்தவன்னு சொல்றீங்களே, பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டாரு, பவுலா உங்களுக்காக கிறிஸ்து வந்து இப்படி வந்து பிரிந்து இருக்கிறாரா, பவுலா உங்களுக்கு பவுலின் பேர்லயா நீங்க ஞானஸ்தானம் எடுத்தீங்க? அப்போ அந்த சர்ச்சில் அந்த அந்த சபையில இருக்கிற ப்ராப்ளம் என்னவா இருந்ததுன்னா, நான் கேபா கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தேன். கேபா யாரு தெரியும்ல? இயேசு கிறிஸ்துவோடைய பிரதான சீஷர், அவர்கிட்ட நான் எடுத்தேன். பவுல் யார் தெரியும்ல? ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்காக தன்னையே ஒப்பு கொடுத்த ஒரு சீஷன், அவர்கிட்ட நான் எடுத்திருக்கேன் தெரியுமா? அப்பல்லோ யார் தெரியும்ல? கிரேக்கில இருந்து வந்த போதிலும் அவர் வந்து கர்த்தருக்காக உண்மையாக ஊழியம் பண்ணவர், நான் அவர்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்திருக்கேன்னு ஒவ்வொருவரும் தான் யாருக்கிட்ட ஞானஸ்தானம் எடுத்தேங்களோ அவர்களை குறித்ததான பெருமை கொண்டவர்களாக அவங்க காணப்படுறாங்க. அப்போ பவுல் கேக்குறாரு, கிறிஸ்து உங்களை இப்படி பிரிச்சிருக்கிறாரா? பவுலாகவோ அப்பல்லோ ஆகவோ இல்ல ஆஹ் இப்படி கேபாவாகவும் உங்களை பிரிச்சிருக்கிறாரா, நீங்க ஏன் இப்படி பிரிவினை ஆக்குறீங்கன்னு கேட்கிறார். நம்மளையும் அப்படித்தானே. இப்போ வந்து சில சர்ச்சில் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. சில சபைகள்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால, சில சபைகள்ல பிதாவின் நாமத்தினால. இது வந்து நிறைய சர்ச் டினாமினேஷன். இப்ப நம்ம பொதுவா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம ரொம்ப மேக்சிமம் இருக்கிறது என்னன்னா சிஎஸ்ஐ, ஆர்சி கிறிஸ்டின், பெந்தகோஸ் சபை தான் இருக்கு. ஆனா நீங்க வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா இன்னும் அநேக பிரிவுகள் இருக்கு. அதையும் கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம வந்து பின்னாட்கள்ல பார்க்கலாம். அப்போ ஒவ்வொரு சபையிலையும் ஒவ்வொரு பேரால, அதாவது கர்த்தரையே என்ன செஞ்சிடறாங்க, அவங்க பிரிச்சிடுறாங்க. பிதாவா பேரால, இயேசு கிறிஸ்து பேரால, ப-, பரிசுத்தாவியானவர் பேரால ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. அங்க பவுல் கேக்குறாரு, ஏன் நாமத்தினால நீங்க ஞானஸ்தானம் பெற்றீங்கன்னா நீங்க வந்து இல்ல நான் உங்களுக்காக சிலுவையில அறையப்பட்டவளாக இருந்திருந்தா நீங்க வந்து எனக்கு சொந்தமானவங்களாக இருந்திருப்பீங்க. ஆனா நீங்க அப்படி அறைய நீங்க வந்து அப்படி அறியப்படலையே அப்படிங்கிறார். ஆஹ் ஆர்சி கிறிஸ்டின்ல எந்த ஃபாதரோ எனக்காக மறிக்கல, ஆஹ் பெந்தேகோஸ் சபையில எந்த பாஸ்டரோ நமக்காக மறிக்கல, ஆஹ் சிஎஸ்ஐ இப்படி பிரிவினையை குறித்து பவுல் வந்து பேசுகிறார். இது நம்ம ரொம்ப நமக்கு தேவையான ஒரு சப்ஜெக்டா இருக்கு. நீங்க கூட கொரிந்தியர் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. இப்ப இருக்கிற நம்மளுடைய டினாமினேஷனுக்குள்ள இருக்கிற பிரிவினைகள், நமக்குள்ள இருக்கிற தர்க்கங்கள், நமக்குள்ள இருக்க வேண்டிய ஒருமனம் இல்லாம போறது, இதனாலேயே நிறைய பேரை ஆதாயப்படுத்தி கொள்ளாமல் போகிற காரியங்கள், இப்படி நிறைய அறிவுரைகளை பவுல் வந்து இந்த சபையின் மூலமாக நமக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். டென் மினிட்ஸுக்கு மேல ஆகிறதுனால இந்த வீடியோவை நான் நிறுத்துறேன். ஆனா ரொம்ப அருமையான ஒரு ஒரு சாப்டர் இது. நீங்களும் வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். நாளைக்கு தொடர்ந்து இதை வந்து கண்டினியூ பண்ணலாம். God bless you.